Ragi kheer செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முழு ராகியை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ அரைச்சி பால் எடுத்துக்கலாம். அரைச்ச பாலை நம்ம லைட்டாக காய்ச்சிக்கலாம். பேரிச்சப்பழம் ஒரு கைப்பிடி அளவு, செவ்வாழை 2 எடுத்திருக்கேன். நான் 3 பேர்த்துக்கு செவ்வாழை 2 பழம் எடுத்திருக்கேன். ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம ராகி பாலை லைட்டாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதோட அரைச்சி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நம்ம தேன் கூட சேர்த்து கலந்துக்கலாம். வாழைப்பழத்தில் நம்ம செவ்வாழை தான் சேர்த்துக்கணும். அதில் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ரத்த சோகை உள்ளவங்க குடித்தாங்கன்னா ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். இது சாயந்தரம் ஸ்நாக்ஸ் ஆகும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.